வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஹாலிடே வந்திருக்கோம் வார்விக்ஷயர் அப்படிங்கிற ஊருக்கு. இது ரொம்ப இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறீங்களே அந்த மாதிரி ஒரு அருமையான ஊர் தான் இது. இது நம்ம வீ நம்ம தங்கியிருக்க அக்காமடேஷன், அந்த ஹாலிடே ஹவுஸோட வாசல். நல்ல ரொம்ப பிளான்டாக அருமையாக வித் ஆல் மாடர்ன் ஃபெசிலிட்டிஸோட இந்த ஹோம் இருக்குது. ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து இது புக்கிங் எல்லாம் பண்ணியிருந்தோம். வெ வெதர் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு உடனே நம்ம வர்றது. நம்ம எல்லாருக்குமே ஹாலிடே வர்றதுன்னா ரொம்ப பிடிக்கும் தானே. இது அந்த ஹவுஸ். இது பசங்களுக்கெலாம் லீவுங்கிறதுனால நமக்கு ரொம்ப ரிலாக்ஸ்ட் தான். கிச்சன் ஆஸ் யூஷுவல் வித் எல்லா ஃபெசிலிட்டியோடு இருக்கும். வந்த உடனே கிச்சனில் இருக்கிற பாத்திரங்கள்லாம் எடுத்து டிஷ்வாஷரில் போட்டு ஒரு தடவை ரின்ஸ் பண்ணிவிட்டு காஃபி பால் சாப்பிட்டுட்டு சௌகரியமாக உட்காந்து கொஞ்சம் நேரம் அரட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஸ் பர் பிளான் வெளியில் போக ஆரம்பிக்கிறோம். நேற்று வர வழியில் பர்மிங்ஹாமில் கோவில் குருத்வாரா எல்லாம் போயிட்டு வந்தோம். இந்த மைக்ரோவேவ்லேருந்து எல்லாமே இங்கே இருக்கிறதுனால வீட்டில் தேவையான மசாலா, அரிசி பருப்பு, கீன்வா, தினை இந்த மாதிரி சாமான்கள் மட்டும், க்ரோசரி மட்டும்தான் நம்ம எடுத்துன்னு வந்திருக்கோம். ஃப்ரிட்ஜில் வந்து எல்லா கறிகாய் பழம்லாம் வச்சுட்டோம். கோவில் பிரசாதங்கள், வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம் அதெல்லாமும் இருக்குது. கோவிலில் அழகாக ஒரு துளசி செடி கொடுத்தாங்க, அதையும் எடுத்துன்னு வந்திருக்கோம். ஊருக்கு போனதும் அதை வந்து கார்டனில் நம்ம பிளான் பண்ணணும். பொதுவாக ஹாலிடேயில் ரிலாக்ஸ்டாக இருந்தாலும் எங்கெல்லாம் போகணுன்னு பிளான் பண்ணி தான் வருவோம் இல்லையா? ஸோ மார்னிங் எழுந்த உடனே எல்லோரும் குளித்து யோகா பண்ணி லைட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அரௌண்ட் நைன் ஓ கிளாக் நம்ம வீட்டை லாக் பண்ணிட்டு கிளம்பிடுறது. அப்புறம் ஈவினிங் வந்தோடனே ஒரு டைம் குக் பண்ணி சாப்பிட்றது. இது டைனிங் ஏரியா. இதே மாதிரி மூணு பெட்ரூம் வித் அட்டாச்டு பாத் ரொம்ப நல்லாயிருக்கு. வித் டிவிலேருந்து எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது வீட்டில். நம்ம மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோடனே அதுக்கப்புறம் நம்ம ஃபுல் டே நமக்கு தே ஒரு வேளை எங்கேயாவது வெஜிடேரியன் ஆப்ஷன் வெளியில் கிடைக்காத இடத்துக்கு நம்ம போகிறதா இருந்தால் கையில் ரேப் மாதிரி ஏதாவது செய்து எடுத்துகிட்டு போவோம். இல்லாட்டி மோஸ்ட்லி வெளியில் சாப்பிட்றது தான் பகலில். மார்னிங் வந்து நம்ம எல்லோரும் இங்கே டேபிளில் உட்காந்து ஜாலியாக அரட்டை அடித்து சாப்பிட்றது நமக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். அண்டு புது இடம் அப்படிங்கிறதுல இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு எல்லாத்துக்கும். இதை தவிர நம்ம வந்து ஈவினிங் வந்த உடனே ஒரு குக்கர் வச்சு ஜஸ்ட்டு ஒரு குயிக் சமையல் தான் பண்ணுறது. ரொம்ப எலாபரேட்டாக பண்ண மாட்டோம். இன்றைக்கி புலாவ் பண்ணுறோம்.
மோட்டா மசாலாலாம் போட்டு எல்லா கறிகா வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் போட்டோம். அப்புறம் எல்லா காய்கறியும் போட்டு கொஞ்சம் வெண்ணெய் போட்டு அதை நல்லா சாட்டே பண்ணிவிட்டு ஊற வச்ச அரிசி, உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி, எலுமிச்சம்பழம், தயிர் எல்லாத்தையும் அதில் சேர்த்த உடனே அருமையான புலவு தயார். First day in our holiday இன்றைக்கி பார்க்கலாம்.